முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிறந்த நாளை ஒட்டி தமிழகம் முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மருத்துவ முகாம்களும் நடத்தப்பட்டு வருகின்றன. முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவின் அறுபத்தெட்டாவது பிறந்த நாளை ஒட்டி திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மக்களவை துணை சபாநாயகர் டாக்டர் மு தம்பிதுரை மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். திருச்சி புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் உப்பிலியாபுரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஐந்தாயிரத்து அறுபத்தெட்டு பேருக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் திரு ஆர் வைத்திலிங்கம் வழங்கினார். அமைச்சர் திரு டி பி பூனாட்சி, திரு டி ரத்தினவேல் எம்பி, சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை மாநகர் மாவட்ட அஇஅதிமுக சார்பில் முனிச்சாலை, பழங்காநத்தம் ஆகிய தொகுதிகளில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு செல்லூர் கே ராஜு கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். டெல்லி சிறப்பு பிரதிநிதி திரு எஸ் டி கே ஜக்கையன் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர். இதேபோல் மதுரை புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் வில்லாபுரம், உத்தப்பநாயக்கனூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மேயர் திரு ராஜன் செல்லப்பா கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நூறு பயனாளிகளுக்கு ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் திரு ஆர் காமராஜ் வழங்கினார். மேலும் புதிய குடும்ப அட்டை கோரி விண்ணப்பித்த ஆயிரத்தி எழுபத்தி ஆறு நபர்களுக்கு குடும்ப அட்டைகளை அமைச்சர் வழங்கினார். நாமக்கல் மாவட்ட அஇஅதிமுக சார்பில் திம்மநாயக்கன்பட்டியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு பி தங்கமணி கலந்து கொண்டு விலையில்லா வேட்டி சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இக்கூட்டத்தில் பல்வேறு மாற்றுக் கட்சிகளில் இருந்து விலகிய ஏராளமானோர் அஇஅதிமுகவில் இணைந்தனர். கடலூர் கிழக்கு மாவட்டம் கடலூர் தெற்கு ஒன்றிய கழகம் சார்பில் கடலூர் அருகே உள்ள கிழக்கு ராமாபுரத்தில் நடைபெற்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தில் ஏழை எளிய மக்களுக்கு தையல் எந்திரம், சலவை பெட்டி, குடம், வேட்டி, சேலை என ஐந்தாயிரம் பேருக்கு அமைச்சர் திரு எம் சி சம்பத் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட கழக மாணவரணி சார்பில் செம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே மூன்றாயிரத்து அறுபத்தெட்டு பேருக்கு மிதிவண்டிகள், தையல் இயந்திரங்கள், சலவை பெட்டிகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் திரு டி கே எம் சின்னையா வழங்கினார். இதில் தலைமை கழக பேச்சாளர் வையாபுரி, சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் சிறுச்சேரி, முட்டுக்காடு ஆகிய பகுதிகளில் கழகத்தின் சார்பில் ஆயிரத்து அறுபத்தெட்டு பேருக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதேபோல் உத்தரமேரூர் கிழக்கு ஒன்றிய கழகம் சார்பில் சாலவாக்கத்தில் இரண்டாயிரத்து அறுபத்தெட்டு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தொகுதிக்கு உட்பட்ட வெம்பாக்கம் மேற்கு ஒன்றியம் பிரம்மதேசம் கிராமத்தில் நடைபெற்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தில் ஆயிரத்து அறுபத்தெட்டு மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், அறுநூற்று எண்பது நபர்களுக்கு இலவச வேட்டி சேலை, ஆயிரத்து அறுபத்தெட்டு பேருக்கு மரக்கன்றுகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதேபோல் காழியூர் கிராமத்தில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் திரு முக்கூர் என் சுப்பிரமணியன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் வடக்கு மாவட்டம் கிளியனூரில் ஒன்றிய கழகம் சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் இரண்டாயிரத்து அறுபத்தெட்டு ஏழை எளிய மக்களுக்கு விலையில்லா வேட்டி சேலைகள், போர்வை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எஸ் ராஜேந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக திருநெல்வேலி மாவட்டம் குருவிக்குளத்தில் அறுபத்தெட்டு பெண்கள் பால்குடம் எடுத்து வழிபாடு செய்தனர். திருநெல்வேலி மாநகர் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி சார்பில் சங்கரன் கோவிலில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் அறுபத்தெட்டு இளைஞர்கள் இரத்த தானம் செய்தனர். இதேபோல் பண்பொழி திருமலை குமாரசுவாமி கோவிலில் தங்கத்தேர் இழுத்து பிரார்த்தனை நடைபெற்றது. இதேபோல் திருநெல்வேலி மாநகர் மாவட்ட புளியங்குடி கழகம் சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஆயிரத்து அறுபத்தெட்டு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இக்கூட்டத்தில் திருமதி வசந்தி முருகேசன் எம்பி, சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாநகர் மாவட்ட ஒன்றியம் கழகம் சார்பில் பெருமாநல்லூரில் நடைபெற்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் ஐயாயிரத்து அறுபத்தெட்டு பேருக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் திரு எம் எஸ் எம் ஆனந்தன் வழங்கினார். நீலகிரி மாவட்டம் கூடலூர் நகரம் மசினகுடி பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஏழாயிரம் பேருக்கு வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டன. இதில் தாட்கோ தலைவர் எஸ் கலைச்செல்வன், நடிகர் ஆனந்தராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு கழக அரசின் சாதனைகளை எடுத்துரைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் குமாரபுரம், தக்கலை ஆகிய பகுதிகளில் நடைபெற்ற முதலமைச்சர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டங்களில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதேபோல் நாகர்கோவில் அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் செய்தனர். திருப்பூர் புறநகர் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி சார்பில் தாராபுரம் தொகுதி மூலனூர் ஒன்றியத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் இரண்டாயிரம் பேருக்கு விலையில்லா சேலைகள் வழங்கப்பட்டன. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை நகர கழகம் சார்பில் இரண்டாயிரம் பேருக்கு மூன்று சக்கர சைக்கிள், சலவை பெட்டிகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இரத்த தான முகாமும் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் நகர அஇஅதிமுக சார்பில் நகரில் உள்ள அனைத்து வார்டுகளிலும் பெண்களுக்கு இடையே கோல போட்டிகள் நடைபெற்றன. இதில் சிறப்பாக கோலமிட்ட பெண்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. திருநெல்வேலி புறநகர் மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் வள்ளியூர் அருகே உள்ள தளபதி சமுத்திரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஆயிரத்து நானூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. கும்பகோணம் ஒன்றிய கழகம் சார்பில் சோழபுரத்தில் நடைபெற்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த ஆயிரத்து அறுபது நலிவடைந்த பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. அரியலூர் மாவட்டம் ஜே தத்தனூர், அண்ணாநகர் ஆகிய இடங்களில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஆயிரத்து அறுபத்தெட்டு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் ஒன்றிய அஇஅதிமுக சார்பில் கொளக்காநத்தத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் இரண்டாயிரத்து அறுபத்தெட்டு நபர்களுக்கு தையல் எந்திரம், சலவை பெட்டி, வேட்டி, சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. நாகை மாவட்டம் வேதாரண்யம் ஒன்றியம் ஆயக்காரன்புலத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் இரண்டாயிரம் நபர்களுக்கு வேட்டி, சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. செம்பனார்கோவில் தெற்கு ஒன்றியம் சார்பில் பொறையாறில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஆறாயிரத்து அறுபத்தெட்டு நபர்களுக்கு வேட்டி, சேலை, தையல் இயந்திரங்கள், மரக்கன்றுகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மேலும் சீர்காழி அரசு மருத்துவமனையில் முதலமைச்சரின் பிறந்த நாள் அன்று பிறந்த ஆறு குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கப்பட்டது. ஈரோடு மாநகர் மாவட்டம் கருங்கல்பாளையம் பகுதி கழகம் சார்பில் ஆறாயிரத்து எண்ணூற்று அறுபத்தெட்டு பேருக்கு வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டன.